உங்க வீட்டுப்பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
என்ன இந்த பிரியா பிள்ளை ஒரு நாள் வீடியோ போட்டால் 9 மாதம் வீடியோ போட மாட்டேங்குதுன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால தான் உங்கள் வீட்டுப்பிள்ளையா நினச்சி மன்னிச்சிருங்க. நேத்தையோட குட்டி விலாக் பார்க்கலாமா? லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டு. லஞ்சுக்கு வந்து சாதம், கீரை கூட்டு அண்ட் வந்து உருளைக்கிழங்கு பொரியல்னு பிளான் பண்ணி வச்சுட்டேன். முந்தின நாளே சிறுதானியத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் தக்காளி சட்னி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிளான் பண்ணியாச்சு. கீரை பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை பொரியல் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சுருந்தேன். பாசிப்பருப்பு நல்லா குழஞ்சதுக்கப்புறம் கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு 1க்கு 2 டைம் க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, சீரகப்பொடி, சோம்பு பொடி அதையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு அண்ட் ஒன்று ரெண்டுமா தட்டுன வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து சைடில் வந்து தக்காளி சட்னிக்குமே ரெடி பண்ணிவிட்டு இந்த சைடு கீரையுமே நல்லா வெந்துருச்சு. அண்ட் வந்து கொஞ்சம் போல் தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய், கடுகு, உளுந்து, ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 4-5 வரமிளகா கிள்ளி போட்டுட்டு அண்ட் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் இதெல்லாம் நல்லா வணக்கிட்டு நம்ம கீரையோடு சேர்த்துட்டு அகைன் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் கொதிக்க விட்டுடலாம். கீரை கூட்டு இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் தக்காளி சட்னியுமே ரெடி ஆயிடுச்சு. நடுப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சிடர் வினிகர், வெறும் வாயில் அப்படியே குடிச்சிடக்கூடாது, ஸ்ட்ரா யூஸ் பண்ணி தான் குடிக்கணும். ஸோ அதுவுமே குடிச்சிட்டு உருளைக்கிழங்குக்கு தாளிச்சாச்சு. காலையில் ஒரு செம்பு பச்சை தண்ணி குடிச்சதுக்கப்புறம் தான் இந்த தண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சது. ஏபிசி ஜூஸ்மே ரெடி பண்ணிட்டேன். பீட்ரூட் போடலை, வெறும் கேரட், நெல்லிக்காய், ஆப்பிள் போட்டு ஜூஸ் ரெடி பண்ணிவிட்டு பையனுக்கு வந்து தோசையும் தக்காளி சட்னியும் கொடுத்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லஞ்ச் பாக்ஸுமே ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.